Hi hello my dears, welcome back to Guru drip irrigation channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். குறைந்த செலவில் அதிக மகசூல் தரக்கூடிய மக்காச்சோள பயிரை சொட்டு நீர் பாசன முறைப்படி எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல தரமான விதைகளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. செம்மண்ணில் வந்து மக்காச்சோள பயிர் வந்து நன்றாகவே வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. விதைகளை 4 சென்டிமீட்டர் ஆழத்தில் உரங்கள் இடப்பட்ட பள்ளத்தில் சேர்த்து மண்ணால் வந்து மூடுங்க. முளைப்பு உறுதியான ஒரு குழிக்கு ஒரு விதை அப்படின்னு போடுங்க. விதைத்த 3 நாளில் 50 கிராம் அப்படின்ற விகிதத்தில் முந்தைய களைக்கொல்லியான அட்ராசின் 15 வந்து மண்ணோட மேற்பரப்பில் வந்து தெளிங்க. விதைத்த 40லேருந்து 45 நாளில் ஒரு கையால் வந்து களை எடுங்க. மண்ணில் போதுமான அளவு ஈரப்பதம் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். போதுமான களைக்கொல்லியை நீங்கள் பயன்படுத்தினதுக்கு அப்புறமா மண்ணை வந்து எந்த விதமான தொந்தரவும் வந்து செய்யாதீங்க. நீங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலமாக மக்காச்சோள பயிர் வந்து போட போகிறீங்க அப்படின்னா அந்த 17, 18வது வாரத்திலாம் வந்து களை எடுக்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. மக்காச்சோள பயிரை பொறுத்தளவு ஈரப்பதம் மற்றும் அதிக ஈரப்பதம் இது ரெண்டுமே வந்து இருக்கணும். தேவைக்கேற்ப நீர் பாசனத்தை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மிக முக்கியமான காலகட்டத்திலாம் வந்து விதைத்து 45 நாள்லேருந்து 65 நாட்களில் உகந்த ஈரப்பதம் கிடைக்கிறத நம்ம எப்பயுமே உறுதி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து மகசூல் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கணிசமான அளவுலேருந்து குறைய தொடங்கும். சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக எந்த காலகட்டத்தில் எவ்வளோ தண்ணி கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்ப்போம். முதல் கட்டத்தில் அதாவது 1 முதல் 14ஆம் நாள் வரை வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அடுத்து அந்த தாவர நிலை வரப்போ அந்த 15 நாள்லேருந்து 39 நாட்களில் வந்து கொடுக்கணும். அப்புறம் பூக்கும் நிலை 40லேருந்து 65 நாட்களில் கொடுக்கணும். முதிர்வு நிலை 66லேருந்து 95 நாள். இந்த முக்கியமான நாட்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தண்ணியை வந்து கொடுத்து தான் ஆகணும். 120 நாட்கள்லாம் வந்து இந்த பயிர் வந்து வளர்ந்துரும். நீங்கள் வந்து அந்த கருவளையத்தை முடிய உறை மஞ்சள் நிறமாக மாறி முதிர்ச்சி அடையும் வரை வந்து நீங்கள் காத்திருக்கணும். விதைகள் வந்து மிக கடினமாகவும் உளுந்ததாகவும் வந்து இருக்கும். அந்த நிலையில் வந்து நீங்கள் பயிரை வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.